இன்று திருவண்ணாமலை தீபம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தவ புதல்வன் சண்முக பாண்டியன் விஜயகாந்த், பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் அவங்களோட மைத்துனர் எல்லாருமே இன்றைக்கி பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை தீபத்துக்கு சென்றிருக்காங்க. பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்குமே குறிப்பாக திருவண்ணாமலைக்கு அடிக்கடி வழக்கமாக போகிறது உண்டு. கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் வழக்கமாக உண்டு. சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவரோட ஒரு புதிய திரைப்படம் வெளிவருகிறது. பொதுவாக அவர் அம்மா பிள்ளை மாதிரி தான், எங்கு சென்றாலும் அம்மா சில கோயில்களுக்கு எங்கு சென்றாலும் ஒரு பாதுகாப்பாக இருப்பார். ஆனால் பாசமிக்க தலைவன் கேப்டன் மீது அன்பு கொண்டவர் தான் விஜயபிரபாகரனும் சண்முக பாண்டியனும். அந்த அளவுக்கு பற்று கொண்டவர். இன்று மாலை பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுறாங்க. இங்கே சென்னையிலேருந்து புறப்பட்டு அவங்க 3 மணி நேரம் கிட்டத்தட்ட போய் அங்கே சாமியை தரிசனம் செய்யும் போது பார்த்திங்கன்னா சேகர் பாபு மற்றும் எல்லாரையும் பார்த்து சில கலந்து பேசிக்கிறது. சண்முக பாண்டியன் அவர்களை பார்த்து ரசிகர்கள் எல்லாருமே உங்களோட படம் கேப்டன், சின்ன கேப்டன், சின்ன கேப்டன் உங்களோட படம் வருகிறதுன்னு சொல்லி ரசிகர்கள் சந்தோஷமாக கூப்பிடும் போது அந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பார்த்தது போல் ரசிகர்களுக்கு ஒரு ஆர்வமாக இருந்தது. குறிப்பாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களை திரையில் நிறைய பார்த்துருப்பாங்க. அதனை தொடர்ந்து நம்ம சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களை தான் இனிமேல் பார்க்க போகிறாங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா இவரை பொறுத்த வரைக்குமே தெய்வ பக்தி அதிகம் கொண்டவர் தான் கேப்டன் விஜயகாந்த். எப்படி ஒரு தெய்வம் மீது முருகர் பக்தர் இந்த மாதிரி அதிகமாக அரவணைப்பு கொண்டவரோ அதுபோல் சண்முக பாண்டியன் விஜயகாந்த் பிரேமலதா அவங்களுமே பொறுத்த வரைக்குமே தெய்வ பக்தி அதிகமாக கொண்டவங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் திருவண்ணாமலை அடிக்கடி போவாங்க. கட்சி சார்ந்து போனாலும் சரி, மற்ற எந்த ஒரு ஃபங்க்ஷன் போனாலும் திருவண்ணாமலை அண்ணாமலையை தரிசிக்காமல் வரமாட்டாங்க. அப்படி ஒரு குணம் படைத்தவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும். அவங்கள கட்சி நிர்வாகிகளாக இருக்கட்டும், அவங்களோட தொண்டர்கள் எல்லாரையுமே ஒரு சிறப்பான ஒரு அரவணைப்பில் அரைஞ்சு கொண்டு போகிறவங்க. இன்றைய தினம் திருவண்ணாமலையில் பல இடங்களுக்கு சென்று இன்றைய தினம் பல இடத்துக்கு போயிட்டு வந்தாலும் திருவண்ணாமலை தீபத்தை பொறுத்த வரைக்குமே எல்லா மக்களும் லட்சக்கணக்கான மக்கள்கள் இன்று ஒன்று கூடியிருப்பாங்க. அங்கே மழை எவ்வளோ பெஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் ஈவினிங் டயத்தில் ஓரளவு நார்மலான தான் மழை பெஞ்சுது. அந்த சமயத்தில் சண்முக பாண்டியன் விஜயகாந்த், பிரேமலதா மற்றும் பார்த்திங்கன்னா அவங்களோட தங்கையோட ஹஸ்பண்டு, அவங்களோட பசங்க, ஸ்ரீ சார் அவங்களோட பொண்ணுங்க எல்லாருமே, அவங்க ஃபேமிலி எல்லாருமே இன்றைய தினம் போய் தரிசித்தது மிகப்பெரிய ஒரு விஷயமாக தான் நமக்கு இருக்கப்படுகிறது. ஏன்னா சண்முக பாண்டியன் அவரை பொறுத்த வரைக்குமே இந்த அடுத்த படம் வெளியாக போது அதுக்கு ட்ரெண்டிங்காக சில விஷயங்கள்லாம் எல்லாமே இது பண்ணுவாங்க மீடியாவை பொறுத்த வரைக்குமே. குறிப்பாக சண்முக பாண்டியனோடுக்கு எதிர்பார்ப்புகள் அதிகமாக அந்த திரைப்படத்தில் இருந்திருந்தாலும் அவர் கடவுள் தரிசனம் என்பது அதிகம். கேப்டன் விஜயகாந்தை போலவே சில விஷயங்களை செய்கிறாரு. சாப்பாடு போட்டு அழகு பார்த்தவர் கேப்டன் விஜயகாந்த். அவர் செய்த இடத்துல அவர் பிள்ளைகளை தான் பண்ண முடியும். அதே இடத்துல அது ரத்தத்தின் ரத்தமாக பண்ணது சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி பல மீடியாக்கள் பல இடங்களில் எடுத்தாலும் கேப்டனோட பையன், கேப்டனோட பிள்ளை விஜயபிரபாகரனை பார்த்தா அப்படியே கேப்டனை பார்த்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சில விஷயங்களை சொல்லும்போது சந்தோஷமாக இருந்தது. இன்று மாலை தினத்தில் கரெக்டாக 6 மணிக்கு அந்த தீப திருநாள் கரெக்டான அந்த தீபம் ஏற்றுற சமயத்தில் பிரேமலதா விஜயகாந்த், சண்முக பாண்டியன் விஜயகாந்த் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் தான். ஏன்னா சில இடங்களில் பார்க்கும்போது எதிர்பார்க்க மாட்டாங்க, எந்த இடத்துக்கு எங்கே போகிறோம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்குமே தெரியாது. அவங்களோட டிரைவர் அவங்களோட பர்சனல் சில விஷயங்களை அரசியலையும் தாண்டி ஒருத்தரை பொறுத்த தெய்வ பக்தியெல்லாம் பயங்கரமாக கொண்டவங்க. அந்த சமயத்தில் கேப்டனே சொல்லுவார், எங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னா எல்லா தெய்வமும் இருக்கும், முஸ்லீம் இருக்கும், கிறிஸ்டின் இருக்கும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பெருமாள் இருப்பார், இந்த பக்கம் கிருஷ்ணர் இருப்பார், அந்த மாதிரி எல்லா தெய்வ பக்திகளையும் கொண்டவர்.
சண்முக பாண்டியன் அவர்களை பொறுத்த வரைக்கும் திருவண்ணாமலை போய் அந்த அண்ணாமலையனை நாம் என்ன தரிசித்து கொடுக்க கேட்குறோமோ அதை அப்படியே கொடுப்பார். இந்த ஆண்டு இல்லாட்டாலும் அடுத்த ஆண்டு திருப்பி கொடுத்துருவார். அந்த அளவுக்கு இப்போ கடவுளோட கிருபை என்றைக்குமே இருக்கும். அது பொதுவாக நம்ம எதிர்பார்க்க போகிறது யாரும் கிடையாது. அங்கே போயிட்டு வந்தால் பல மோட்சங்கள் பல விஷயங்கள் நடக்கும் அப்படிம்பாங்க. அதே போலவே சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்கள் திருவண்ணாமலை சென்று வந்த பிறகு அவர் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமையும். 2026லேருந்து அவருக்கு வெற்றி நடையாக அதிக திரைப்பட வாய்ப்புகள், அதிகமான படங்களை நடித்து மிகப்பெரிய ஒரு கேப்டனோட இடத்துல யார் இருக்கணும்னா கேப்டனோட பிள்ளை தான். கேப்டன் விஜயகாந்த் பலமுறை சொல்லியிருக்கிறாரு, என் இடத்துல என்னோட படத்தை எனக்குன்னு ஒரு இது இருக்குது, எனக்கு ஒரு மனசு இருக்குது, அது என்னோட பையங்கள் நடித்தா தான் என் படத்துக்கு நல்லாயிருக்கும், மற்றவங்க நடித்தா அது எடுபடாது அப்படின்னு கேப்டன் சொல்லியிருக்காரு. அது மாதிரி பிரசாந்த் அவர்கள் இந்த புலன் விசாரணை 2ன்னு எடுத்தாங்க, சரிபட்டு வரல, அந்த படம் மிகப்பெரிய ஒரு பிளாப் ஆயிடுச்சு. ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த திரைப்படத்தில் புலன் விசாரணை நடித்து மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்து வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு வெற்றியும் கொடுத்தது. அதுபோல் அவரோட எதிர்பார்ப்புகள் எப்படி இருந்திருந்தாலும் திருவண்ணாமலை தீபம் என்பது கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் பல முறை சென்றிருக்கிறார். ஏன்னா கடவுள் பக்தியில் சபரிமலைக்கும் மாலை போட்டு கார்த்திகை தேவர்கள்லாம் போயிருக்கிறாரு. ஆனால் இருந்தாலும் அவர் பக்தி அதிகமாக கொண்டதுனால தான் அவரோட பிள்ளைகளும் அதே போல தான், தாய் தந்தைகள் எந்த வழி வளர்க்கிறார்களோ அதே போல தான் பிள்ளைகள் இருக்கும். இரண்டுமே முத்துக்களான எந்த ஒரு தீய பழக்கங்களும் இல்லாத ஒரு நல்ல பிள்ளை செல்வங்களாக சண்முக பாண்டியனும் விஜயபிரபாகரனும் இருப்பது தான் நமக்கு அதோட பெரிய ஒரு மகிமையாக தெரியுது. குறிப்பாக எல்லா இடங்களிலுமே எதிர்பார்க்கும் போது ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் சரி மற்ற இடங்களிலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி சாப்பாடு போடுவாரோ அந்த நியூ இயர் தினத்தில் 100 ரூபா காசு கொடுப்பார். வழக்கமாக நீங்கள் எல்லாருமே கேட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. வழக்கமாக ஷூட்டிங் ஸ்பாட்டில் அந்த புது வருஷம் இருந்தாருன்னா அந்த சமயத்தில் 100 ரூபா நோட்டு புது தலா எல்லாத்துக்குமே கொடுப்பார். வழக்கமாக புது வருடங்களாக இருக்கட்டும், பொங்கல் தினமாக இருக்கட்டும், அந்த தினத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் 100 ரூபா 200 ரூபா அந்த மாதிரி காசு எல்லா இடத்துலையும் இப்போ கிடையாது. 1985லேருந்தே வழக்கமாக எல்லாருக்குமே தானம் தெரிஞ்ச ஒரு நடிகர்களே அதிகம் மக்களுக்காக செலவிட்ட ஒரே நடிகர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர் தான். ஆனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை நம்ம பார்த்துருக்க மாட்டோம், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அள்ளி கொடுத்ததை நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அதே மாதிரி சண்முக பாண்டியனும் அதே இதை ஃபாலோ பண்ணி வர்றதுனால மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. இதே போல் இருந்தால் நீளோடி வாடுவார்கள். கேப்டன் விஜயகாந்தோட இடத்தையும் சரி, இன்றைக்கி சில விஷயங்களை பொண்ண வரைக்குமே கேப்டன் எப்படி இருந்தாரோ அதை நல்வழியாக நடத்தி கொண்டு வருபவர் சண்முக பாண்டியன் விஜயகாந்த், பிரேமலதா விஜயகாந்த், விஜய பிரபாகரன். இவங்க எல்லாருமே நமக்கு பொறுத்த வரைக்குமே கேப்டன் எந்த அளவுக்கு அன்பு வச்சுருந்தாரோ அதே போல் அவங்களோட ரசிகர்களும் அவங்களோட பிள்ளைகள் மேலேயும் சரி அவங்களோட மேலேயும் அதிக அன்பு கொண்டிருக்காங்க. திருநாள் தீபம் என்பது எல்லாரோட எதிர்பார்ப்பும். திருவண்ணாமலையில் அந்த அண்ணாமலையை தரிசித்து வந்தால் நமக்கு என்னென்ன நடக்குமோ அதெல்லாம் நடக்குங்கிறத ஒரு எதிர்பார்ப்பு எல்லா மக்களுக்குமே இருக்கும். எங்கேயோ இருந்து கஷ்டப்பட்டு எவ்வளோ தூரத்துலேருந்து வரும்போது இங்கே இருக்கிறோம், நம்ம ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ட்ராவல் பண்ணி சென்னையிலேருந்து போகிறோம். நம்ம அந்த அண்ணாமலை தரிசனத்தை பார்ப்பது என்பது மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு விஷயமாக தான் நமக்கு தெரிகிறது. ஆனால் சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்கள் வருவார் என்று யாரும் எதிர்பார்க்கலை. அவங்களோட ரசிகர்களும் கட்சி சார்ந்த எதுவுமே சொல்ல மாட்டாங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகும்போது அவங்க பிள்ளைங்களோட அவங்களோட போகிறது அது மிகப்பெரிய ஃபேமிலியாக போகிறது அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கேப்டனை பொறுத்த வரைக்கும் தன்னோட ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் பண்ணுவார் அதிகமாக. ஷூட்டிங் போயிட்டு வந்து தன்னோட பிள்ளைகளோட விளையாடுறது இந்த மாதிரி பல விஷயங்களை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி நடந்துப்பாரோ அதே போலவே அவர் தாயாரும் இன்று அவர் பிள்ளைகளை வழிநடத்தி செல்வதனால ரொம்ப அருமையாக இருக்குது. கோயில்களுக்காக இருக்கட்டும், எங்கே டூர் போனாலும், அமெரிக்கா அந்த மாதிரி லண்டன் எங்கே போனாலும் தன்னோட பிள்ளைகளை அழைத்து கொண்டு பிரேமலதா விஜயகாந்த், சண்முக பாண்டியன் இவங்கெல்லாம் செல்வாங்க. ஆனால் சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் திருவண்ணாமலைக்கு வந்திருக்கிறாரு. இதுக்கு அடுத்து அவரோட படங்கள் வெற்றி படமாக அமைய வேண்டும். கொம்பு சீவி திரைப்படம் டிசம்பர் 25 திரையரங்கு வருகிறது. ரசிகரோட எதிர்பார்ப்பு பூர்த்தி செய்யும் அளவுக்கு படம் வேறு லெவலில் ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக அமைய வேண்டும். சினிமாவையும் சார்ந்து ரசிகர்களையும் சார்ந்து கேப்டனோட ப்ளஸ் இதில் இருக்குது. அதிகமான ஒரு ஆசீர்வாதம் இருக்கும். ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் அவரோட பொறுத்த வரைக்குமே எவ்வளோ விஷயங்கள் புண்ணியத்தை தேடி வச்சுட்டு போயிருக்காரு. பெத்தவங்க தான் செய்த புண்ணியம் தன் பிள்ளைகளுக்கு தான் சேருங்கிற மாதிரி இந்த பாடலுக்கு ஏற்ற மாதிரி அவரோட பிள்ளைகளுக்கு பொருத்தமாக சில விஷயங்களை தானம் தர்மங்கள் அந்த தெய்வத்தையும் சார்ந்த சில விஷயங்களை பண்ணி வச்சிருக்கிறாரு. இந்த திருவண்ணாமலை தீபம் ஏற்றி வந்த நமது பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மற்றும் சண்முக பாண்டியன் அவரோட உற்றார் உறவினர்கள் எல்லாருமே கலந்து இன்னைய தினம் அதை கண்டுகளித்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா திருவண்ணாமலைக்கு சென்று வந்தால் திருப்பம் வரும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும் மாதிரி திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்தாலுமே பல விஷயங்கள் நடக்கும். சண்முக பாண்டியன் அவர்களுக்கு நிறைய வெற்றிப்படிகளாக இனி ஆரம்பத்தில் ஆரம்பிக்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை தொழில்நுட்ப முறையில் நிறைய பண்ணுறாங்க. அந்த கார்த்திகை திருநாள் வந்துட்டு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பட்டாசு வெடித்து அந்த வகையில் ஏற்றி அந்த நதிக்கரை ஓரம் இருப்பது போல ஒரு புகைப்படத்தை சுட்டிகரித்து வைப்பது மிகப்பெரிய ஒரு சந்தமாக இருக்குது. தொழில்நுட்பம் வந்ததுலேருந்து நிறைய விஷயங்கள் ட்ரெண்டிங் அதிகமாக ஆகிட்டு இருக்குது. குறிப்பாக கேப்டன் மற்ற எல்லா நடிகருமே ட்ரெண்ட் பண்ணாங்க. ஆனால் ஒரு விதத்தில் ஆபத்து தான். இன்றைய தினம் யோசிக்கும் போது ஒரு விதத்தில் ஆபத்து தான். அந்த திருவண்ணாமலை தீபம் சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. இன்றைய தினம் திருவண்ணாமலை தீபத்தில் சண்முக பாண்டியன் விஜயகாந்த் மற்றும் அவங்களோட குடும்பம் எல்லாரும் கலந்துருந்தாங்க. ஐயா சேகர் பாபு அவர்கள் அவங்கள வழி நடத்தினாங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இன்று திருவண்ணாமலை தீபம் சண்முக பாண்டியன் விஜயகாந்த் கலந்து கொண்டார்.